அலை பாயும் என் மனதில் நிலையாக நீ வருவாய் உலையிட்ட சோறானேன் உமையாக நீ அருள்வாய். அலை பாயும் என் மனதில் நிலையாக நீ வருவாய் உலையிட்ட சோறானேன் உமையாக. மகையாக உனை நம்பி விகையாய நுயிர் ஈந்தேன். மகையாக உனை நம்பி விகையாய நுயிர் ஈந்தேன். சிகையாக நில்லாமல் சிகையே நீ அருள்வாயே. சிகையாக நில்லாமல் சிவையே நீ அருள்வாயே. அலை பாயும் என் மனதில் நிலையாக நீ வருவாய் உலையிட்ட சோறானேன் உமையால். வலையிட்ட மீனாக வழிபட்டு தவிக்கின்றேன். வலையிட்ட மீனாக வழிபட்டு தவிக்கின்றேன். சிலை தாங்கும் கரத்தாலே என்னை தாங்கலாகாதோ. சிலை தாங்கும் கரத்தாலே என்னை தாங்க. பனி பூத்த மலையில் மேல் பதியோடு உறைபவரே. பனி பூத்த மலையில் மேல் பதியோடு உறைபவரே. மதி பூத்த பனி விளக்க கதிராக வாராயோ. மதி பூத்த பனி விளக்க கதிராக வாராயோ. அலை பாயும் என் மனதில் நிலையாக நீ வருவாய் உலையிட்ட சோகானேன் உமையாய். உமையாரே நீ அருள்வாய் உமையாக நீ அருள்வாய்.